ஜாமான் வாங்கிட்டு போகலாம் எனக்கு. அங்கே மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் சைனா கடை, பலசர கடை, கருவாடு இருக்குது. இங்கே மிட்டாய் கடை. இல்லை, இப்போதெல்லாம் கடைலாம் ஓப்பன் பண்ணுறாங்க. காய்கறி கடையெல்லாம் முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. இஞ்சி, வெங்காயம், பூண்டு, நெத்திலி பொடி, ட்ரை ஐட்டம்ஸ், வரமிளகா, பட்டை, நெத்திலி பொடி, முட்டை, முட்டை கடை. இங்கே பூண்டெல்லாம் உளிச்சே வந்துடும். உளிச்சு அப்படியே எங்கிட்டு போனோம்னா இன்னும் நிறைய கடையெல்லாம் இருக்குது. மேலே டாப்புக்கு போனோம்னா ஃபுட் கோர்ட்லாம் இருக்குது. டீ கடை. உள்ள கார் பார்க்கு மஞ்சரம் பாருங்க. அந்த பில்டிங் தான் சிங்கப்பூரில் பழைய தேட்ரு. இப்போ தேட்டர்லாம் இல்லை. மட்டன் ஸ்டால் எல்லாம் ஃப்ரோசன் ஐட்டம் தான் இருக்கும் இங்கே. பக்கத்தில் மலேசியா, இந்தோனேஷியாலேருந்து வெட்டி வர்றது தான். முதல் நாள் வெட்டியெல்லாம் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நல்லா ஓடும். கோழிக்கறி, கோழிக்கறி கடை, இங்கிட்டு காய்கறி கடை.
ம்
தமிழன் நீங்க வெண்டைக்காய் எடுக்க முடியாத தமிழன்
ம் ஹாய் சொல்லுங்க. இவர் தான் சபரிதன், எங்கள் ரூமோட ஆர்கனைசரு. எல்லாத்துக்குமே இவரு தான் முக்கிய பொறுப்பாளர். வெண்டங்காய் வாங்கிட்டு இருக்காரு.
உடக்கவே வேணாம். அதான் தமிழனுக்கு கற்றுக் கொடுக்குறது. இங்க பாரு, இப்படி பார்த்தாலே தெரியும். அது நல்லது, எல்லாமே நல்லதுதான். இல்லைன்னா நான் அவனை கொன்னுடுவேன்.
பாருங்க, கத்துக்கோங்க.
ம் பாருங்க.
அடுத்த தடவை வெண்டைக்காயை உடச்சி வாங்கக்கூடாது, இப்படி அமுக்கி பார்த்து வாங்கணும்.
ஆமாம், வெண்டைக்காய் எடுக்க தெரியாமல் இப்போ திட்டு வாங்கிட்டு இருக்காரு.
சார் அங்கே வெங்காயம் மூட்டை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? எவ்வளோங்க சார் வெங்காயம் மூட்டை?
ஏங்க இதா ரெண்டு வெள்ளி.
உங்களதான். ஆ ரெண்டா?
ஆ இது என்ன கொடுமை அது? செவ்வாழைப்பழம், அப்புறம் பன்னிக்கறி பன்னிக்கறி பன்னிக்கறி. ம் கோழி பார்ட்ஸ்லாம் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. தலை தனியாக, கழுத்து தனியாக, ரெக்கை தனியாக. ஸ்பைசிஸ், பழக்கடைகள், ஃப்ளவர்ஸ், மீன் கடை. இதெல்லாம் பொக்கேக்கு பொக்கே கொடுக்குற பூவு. அவ்வளோதான். இது மார்க்கெட்டு, சின்ன மார்க்கெட்டு. இன்னும் மேலே இருக்குது ஃபுட் கோர்ட்லாம். ஆ மேலே ஃபுட் கோர்ட் ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். அவங்க காய்கறி வாங்குற வரைக்கும் ஃபுட் கோர்ட்டில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம்.
மேலே ஜூஸ் கடை, ஃபுல்லாக சைனீஸ் ஃபுட் நல்லாயிருக்கும். சைனீஸ் சூப்லாம் குடிச்சிங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும். சிக்கன், வாத்து, பன்றி இறைச்சி, பீர் ஷாப். இங்கே பீரு சரக்கு எல்லாம் மளிகை கடை முதற்கொண்டு எல்லாத்துலேயும் கிடைக்கும். வாத்து பாருங்க, வாத்து கறி தான் தொங்க விட்டுருவாங்க. அதெல்லாம் வாத்து, வாத்து முட்டை, ஜூஸ் கடை. அதான் எண்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரூட்ஸ் எல்லாம், பிரியாணி. இந்த மேலே டாப்லேயும் ஒரு ஹோட்டலாக இருக்குது. ஃபுல்லாக தமிழ் கடைங்க, தமிழ் கடை நிறையா இருக்குது. இங்கே தமிழ் கடையும் நல்லா விரும்பி எல்லாம் சாப்பிடுவாங்க. தமிழ் ஃபுட்டெல்லாம், பிரியாணி சாப்பிட்ற பிரியாணி ஃபேமஸ் பிரியாணி. ஓகே, மேலே போகலாமா? அநேகமாக எல்லாம் ஜாமான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூப்பிட்ற வரைக்கும் மேலே ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். இது என்ன கடை இவ்வளோ கூட்டமாக நிற்காங்க?
ஒரு கடைக்கு இவ்வளோ கூட்டமா பாருங்க. இது என்ன சைனீஸ் கடை, என்ன இவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடெல்லாம். எஸ்ஜி ப்ரௌன் நூடுல்ஸ் இங்கிட்ட ஒரு கடை இருக்குது. நைன்டீன் செவன்டி த்ரீல ஆரம்பித்ததா. இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது, சூரியன் தூங்காமல் எனது விழி தூங்காது. இங்கே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. ஃபுட் கோர்ட் நிறையா இருக்கும். எல்லா டைமும் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு நேரங்கள்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டாக போய் சாப்பிட வேண்டியதுதான். வாத்து பாருங்கள், வாத்து எல்லாம் தொங்க விட்டுருக்குறாங்க. அவ்வளோதான், ஷாப்பிங் முடிஞ்சிச்சு, வாங்கிட்டாங்க. அப்படியே வீட்டுக்கு
பாருங்க அங்கிள், இதெல்லாம் வீடியோ எடுங்க.
எல்லாம் எடுத்துட்டோம். ஸ்பைசஸ் ஐட்டம். ஆ கருவாடு பார்த்துங்க, இதான் கரு, இது காடை முட்டை.
காடை முட்டையா?
இது ரொம்ப ரேட்டு, அஞ்சு வெள்ளிக்கு ஐம்பது முட்டை தருவாங்க அந்த பண்ணையில். பண்ணைக்கு போகணும். ஆனால் இருக்கு இப்போ இருக்குமா, இப்போ கொடுக்குறாங்கன்னு தெரில.
கூப்பிடுவோமா?
ஆ ஆ போவோம்.
பண்ணைக்கு போவோமா?
பாலாஜி எனக்கு தெரியும்.
போவோமா?
பண்ணை அந்த சுடுகாடு இருக்குல்ல, சோச்சுக்காங்க.
காய்கறி எல்லாமே இருக்கும்.
இல்லை இது வா இந்த காடை காடை முட்டை இதெல்லாம் கிடைக்குமா பண்ணையில்? வண்டியெல்லாம் போக முடியாது அங்கே.
இருக்குங்க உங்களுக்கு வண்டியோட நான் கேட்போம். வண்டி இருக்காங்க.
என்ன செட்டியம் இது ஏதோ கேம்ப் போட்டுருக்குறாங்க. சு
அந்த எங்க ரூமுக்கு வந்து சாப்பிட்டு
சுடுகாட்டுக்கு போகணும்னு சொல்லுங்க. Okay bye. Singapore Singapore bro அது சிங்கப்பூர் தாமஞ்சுராங். நம்ம ஏரியா இப்போ குடியிருக்க ஏரியா பாருங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம லுக் லைக் கேரளா மாதிரியே இருக்கிறோம் ஒரு சில இடங்கள்லாம். எல்லா ஏரியாவும் இப்படி தான் அமைதியாக இருக்கும். பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பத்து மாடி பதினஞ்சு மாடி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நிலப்பரப்பு கம்மினால எல்லாத்துக்கும் இதெல்லாம் ஹெச்டிபி எல்லாம் கவர்மெண்ட்டோட பில்டிங் எல்லாமே. இது ஒரு சர்ச்சு, எங்கள் ஏரியாவில் இருக்க பெரிய சர்ச்சு இது. நீங்கள் எப்படியோ வேலைக்கு கூப்பிடுவீங்க.
நீங்க டாக்டர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி
எது போறது என்ன வேலை போறாங்க?
நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி பண்ணி அதுல தான் எங்க போயிட்டு
ஃபுல்லா ஃபுல்லா அப்படியே ஒரு தோட்டமா வச்சுட்டு நாங்க போயிட்டு எல்லாத்துக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாம் புடுங்கி எடுத்துக்கிட்டு
இதுதான்
பப்ளிக் போலாமா? பப்ளிக் போலாம்.
குழந்தை விளையாடுறதுக்கு ப்ளே ஏரியாலாம் இருக்கும் எல்லா இதுக்கும் கீழேயும்.
வண்டியில கொண்டு வருவோம். வண்டி ஏறி போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு
கிராப்
பிரிச்சு வச்சுக்க வேண்டியதுதானே? அந்த திருப்பிங்கன்னா அந்த பக்கம் வெளியே போயிடும்ல அது.
அதுதான் இங்கிட்டு மாத்திட்டேன்.
எல்லாம் வாடகை சைக்கிள்.
Three two eight. பழைய பென்ஸு காரு.
பிடிச்சிக்காரு பார்த்ததே இல்லை.
பாப்போம், இதுக்காவது ஒரு நூறு லைக் வருதான்னு.
நூறுலாம் வராது, ஏதோ ஒன்று ரெண்டு இது பார்க்க.
அதெல்லாம் வீடியோல சொல்லாதீங்க, அப்புறம் பார்க்க வேணாம்னு நினைப்பேன். கிளியர் சொல்றது
ஆமாம், லட்சம் பேர் பார்க்குறாங்க, ஆனால் யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
கெஞ்சுறேன், கதறேன், தயவு செய்து எனக்கு லைக் போடுங்க.
அதுக்கு நீ முதல் ஒழுங்காக வீடியோ போடு, அடுத்த கமெண்ட் வரும். சும்மா நடந்து போகிறதெல்லாம் போட்டு போட்டு
தயவு செஞ்சு இதெல்லாம் போட்டுறாதீங்க.
live போயிட்டுருக்கு.
live போயிட்டு இருக்கா?
ஆமாம்,
அட கடவுளே அங்கிள், நான் இவர் பின்னாடியே வந்துக்கிறேன், முன்னாடி நான் வரல. அதான் என்னடா ஒரு மனுஷன் இவ்வளவு நேரம் வீடியோ ரெக்கார்ட் பண்றாருன்னு பாத்துக்கிட்டு இருந்தா live போய்கிட்டு இருக்காம்ல.
பாருங்க போகிறோம்.
முன்னாடி திரும்பி பார்த்தா மூஞ்சி தெரியும், அங்கே கிட்டே போகலாம்.
உங்களை தான் முன்னாடி போட்டுருக்கேன் வீடியோ.
நம்மளை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அங்கிள், ஒரு எரும மாடு ஒரு கண்ணுக்குட்டி போற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே பாய், வீடு வந்துச்சு. Double decker bus. Car parking பாருங்க, எல்லா பிளாக்லேயும் இருக்கும். எவ்வளோ அமௌண்ட் எவ்வளோ நிமிஷத்துக்குன்னு கரெக்டாக போட்டிருப்பாங்க. இதனாலேயே இங்கே காரெல்லாம் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக தான் வச்சுருப்பாங்க.
நான்
பதினஞ்சு வருஷம் தான் ஓட்ட முடியும், ஆனால் எல்லாராலையும் வாங்க முடியாது.
ஹலோ, இந்த பழம் என்ன?
இந்த பழம் என்ன பழம் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அண்ணன் கேட்குறாரு.
கமெண்ட் பண்ணுங்க. அவருக்கே தெரியாது.
செரி பழம் மாதிரி இருக்கு.
வெயிட் பண்ணலாம் இல்லை.
பிளம்ஸ் மாதிரி.
ப்ளம்ஸா? நம்ம கார் பென்ஸு செம்மையா இருக்கு.
அங்கிள் என்ன அங்கிள் பண்றீங்க? கண்டென்ட்
எங்க இருக்கீங்க? சிங்கப்பூர்ல இருக்கீங்க, மறந்துட்டு போயிட்டு இருக்கீங்க. நீ பாட்டு இஷ்டத்துக்கு பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க பார்த்துங்க.
இந்த கலர் தான் இதுல பிடிச்சது.
நம்ம கலர்லேயே இருக்குது, நம்மளோட கலராக இருக்கு.
ஓ, மேட் ஃபினிஷ்.
ஆ
நீங்க ஸ்டிக்கர் பண்ணி அந்த கலரை பத்தி நீங்க தான் கார் வாங்குற ஐடியாலே இல்லையா?
ஆ ஊர்ல அவ்வளோ பிக்கப் கிடையாது.
ஆ? இருக்கு அங்கிள்.
ஊர்ல நான் செக் பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல,
இந்த ஊர் கௌரி வச்சிருக்காருல மகேந்திரா ஜீப் மாதிரி அவரு.
அது தாரு
அது வேற.
அது காராக வச்சிருக்காரு இல்லை?
தாரு தாரு மகேந்திரா தாரு.
அது நல்லா இருக்கும், அதுலேயும் லோடு அடிக்கலாம்ல.
அதான் ஒரு அடிக்கலாம் நிறைய இருக்கு.
சிங்கப்பூர் சிங்கப்பூர் ப்ரோ, இது எந்த ஊரில் ப்ரோ? Singapore bro.
நீங்க பிக்கப் வந்து Maintenance.
Okay bye.